வணக்கம். Lanka ஊடகத்தின் இன்றைய ராசி பலன். மேஷம், செயல்களில் வெற்றி காணும் நாள். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் உண்டாகும். குடும்பத்தினர் தேவைகளை நிறைவேற்றுவீர். கேட்டிருந்த இடத்திலிருந்து பணம் வரும். புதிய முயற்சிகளை இன்று தவிர்ப்பது நன்மையாகும். பண விவகாரத்தில் எச்சரிக்கை அவசியம். ரிஷபம், வரவு அதிகரிக்கும் நாள். தொழிலில் ஏற்பட்ட பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். உங்கள் அணுகுமுறையை பிறர் பாராட்டுவர். திட்டமிட்ட வேலைகள் எளிதாக நடந்தேறும். எதிர்பார்த்த வருமானம் வரும். புதிய வேலைகளில் எச்சரிக்கையுடன் செயற்படுவது நன்மையாகும். மிதுனம், நெருக்கடிக்கு ஆளாகும் நாள். எந்த ஒன்றிலும் ஒரு முடிவுக்கு வர முடியாமல் போகும். மாலை வரை வேலைகளில் நிதானம் தேவை. அதன் பிறகு நினைப்பதை நிறைவேற்ற முடியும். வரவு செலவில் நிதானம் தேவை. புதிய முயற்சியில் தடை தாமதம் உண்டாகும். கடகம், திட்டமிட்டு செயற்பட வேண்டிய நாள். நட்புகளின் ஆலோசனைகளை ஏற்று செயற்படுவீர். தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடி நீங்கும். பொருளாதார நிலை உயரும். உங்களுக்கு எதிராக செயற்பட்டவர்கள் விலகிச் செல்வர். குடும்பத்தில் இருந்த குழப்பம் விலகும். சிம்மம், லாபமான நாள். பொருளாதார நெருக்கடி விலகும். குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சினை தீரும். வருமானத்திற்காக திட்டமிடுவீர். பிரபலங்களை சந்திப்பீர். செல்வாக்கு உயரும். மனதில் தெளிவு பிறக்கும். இழுபறியாக இருந்த ஒரு வேலை இன்று நிறைவேறும். கன்னி, பெரியோர் உதவியால் உயர்வு காணும் நாள். வியாபாரத்தில் ஏற்பட்ட நெருக்கடி நீங்கும். நண்பர்கள் உதவியுடன் நினைத்ததை அடைவீர். எதிர்பார்த்த வருமானம் வரும். கடுமையாக முயற்சி செய்தும் நிறைவேறாமல் இருந்த வேலை இன்று முடிவுக்கு வரும். துலாம், திட்டமிட்டு செயற்பட வேண்டிய நாள். நீங்கள் நினைப்பது ஒன்றாகவும் நடப்பது வேறாகவும் இருக்கும். யோசித்து செயற்படுவதால் நன்மைகளை அடைவீர். வியாபாரத்தில் லாபம் கூடும். மாலை வரை சந்திராஷ்டமம் இருப்பதால் விழிப்புடன் செயற்படுங்கள். புதிய முயற்சிகள் வேண்டாம். விருச்சிகம், சூழ்நிலையை உணர்ந்து செயற்பட வேண்டிய நாள். சந்திராஷ்டமம் தொடங்குவதால் விழிப்பு அவசியம். நண்பர்கள் உதவியால் உங்கள் பிரச்சனைகளுக்கு தீர்வு ஏற்படும். வருமானம் அதிகரிக்கும். வியாபாரத்தில் கவனம் செலுத்துவீர்கள். மாலை வரை இருக்கும் தெளிவு அதன் பிறகு மாறுபடும். தனுசு, உடலில் இருந்த சங்கடம் நீங்கும். நண்பர்கள் ஒத்துழைப்பால் உங்கள் முயற்சி வெற்றியடையும். சிந்தித்து செயற்படுவீர்கள். நெருக்கடி நீங்கும். தம்பதிகளுக்குள் ஒற்றுமை உண்டாகும். உங்கள் எதிர்பார்ப்புகள் எளிதாக நிறைவேறும். உடல்நிலையில் ஏற்பட்ட பாதிப்பு விலகும். மகரம், ஆதாயமான நாள். சுறுசுறுப்பாக செயற்பட்டு உங்கள் முயற்சியில் வெற்றி காண்பீர். உங்கள் தனித்தன்மை வெளிப்படும். தடைப்பட்டிருந்த வேலைகளை நடத்தி முடிப்பீர்கள். வழிபாட்டில் பங்கேற்பீர். மனதில் இருந்த குழப்பம் நீங்கும். விருப்பங்கள் பூர்த்தியாகும். கும்பம், கவனமாக செயற்பட வேண்டிய நாள். உறவுகள் உங்களுக்கு எதிராக மாறுவர். இழுபறியாக இருந்த வேலை இன்று நிறைவேறும். குடும்பத்தில் நிம்மதி உண்டாகும். நினைத்த வேலைகள் நடந்தேறும். வியாபாரம் முன்னேற்றம் அடையும். வருமானம் அதிகரிக்கும். மீனம், முன்னேற்றமான நாள். திட்டமிட்டு செயற்பட்டு உங்கள் முயற்சியில் வெற்றியடைவீர். குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் தீரும். விலகிச் சென்ற உறவினர்கள் வீடு தேடி வருவர். உங்கள் செல்வாக்கு உயரும். சகோதரர்கள் உதவியால் இழுபறியாக இருந்த வேலை முடியும்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.